உன் பார்வை என்னை கொல்ல சாய்ந்தேனே நானும் மெல்ல. நீதானின் மன்னவா, நீதானின் மன்ன.
அம்மா, ஆத்தா எல்லாத்தையும் கொண்டு வந்து அங்கே மேடையில் வைக்க சொன்னாங்க. வெத்தலை, தேங்காய், அப்புறம் என்னமோ சொன்னாங்களே.
ஸ்வீட்டுக்கா. அப்படியா? சரி, அப்பெல்லாம் எடுத்துட்டு போயிடுங்க. எடுத்துட்டு போய் அங்கே வச்சுட்டு நீங்க விளையாடுங்க, சரியா?
நைட்டே ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுறது? கேட்டால் அம்மா என்ன சொல்லுன்னு தெரியலையே. அம்மா, எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணும். ஒன்றே ஒன்று இருந்தால் போதும், மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோமே.
ஐஸ்கிரீமா? இப்போ எங்கடி போகிறது? சரி, அப்போ அப்பா வரட்டும், போய் வாங்கிட்டு வர சொல்லலாம், சரியா? ஆமா, தேனுங்க போயிட்டா? நான் காலையிலேருந்து அவளை பார்க்கவே இல்லையே. அண்ணி, அவ கருத்தம்மா கூட தான் இருக்கா. அண்ணி, கருத்தம்மா அவ நகையெல்லாம் காணும்னு சொல்லிட்டு இருந்தா, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்ன சொல்ற நீ? நகையை காணுமா? அது அது எப்படி காணாம போகும்? நகை நாம யாரோ ஒருத்தர் தான் கையில வச்சிருப்போம், அது எப்படி காணாம போயிருக்கும்? யாராவது எங்கால மறந்து வச்சுட்டாங்களா என்ன? ஐயோ, இப்ப என்ன பண்றது? முகூர்த்தத்துக்கு வேற நேரம் ஆயிட்டு இருக்கு. சரி, நான் போய் கருத்தம்மாவை பார்த்து என்ன ஏதுன்னு விவரத்தை கேட்குறேன். எப்படியாவது நகையை கண்டுபிடிக்கணும்ல. ராதா, நீ கொண்டு போய் இதெல்லாம் அங்க வச்சிடு, நான் வந்துடுறேன், சரியா?
சரி வாங்க, நாம எல்லாம் கொண்டு போய் வச்சுட்டு விளையாடலாம்.
என்ன, நாமளும் போயிடலாமா? சரி, சீக்கிரமா நாமளும் ஓடிடுவோம். என்ன ஒரு பூகம்பம் வெடிக்குன்னு பார்த்தா இப்ப வரைக்கும் ஒன்றும் நடக்கல. சரி, பொறுமையா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
நாம அங்கே கொண்டு போய் வச்சிடுவோம். ஆத்தா வந்து மாற்றி வச்சுக்கிட்டோம்.
சரிக்கா. வச்சாச்சு, இனி போய் விளையாட போவோமா?
ஏய், ஒரே ஒரு ஸ்வீட் எடுத்து சாப்பிட்டுக்கலாமா? யாரும் பார்க்கலல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், வா நாம ஓடிடுவோம். அட, என்ன விட்டுட்டு போயிட்டீங்க? கருத்தம்மா, அழாத, நகை கிடைச்சிடும். அத்தை, என்ன நீங்க இங்க வந்திருக்கீங்க? என்ன மருமகளே, ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிற? ஆமா, நகையை காணோம் மாமி. ஒரு நகையை கூட நீங்க பத்திரமா வச்சுக்க மாட்டீங்களா? இவ்வளோ கவனக்குறைவாவா இருப்பீங்க? அத்தை, அது அது அவளை திட்டாதீங்க அக்கா, எல்லாம் என்னோட தப்பு தான். நான் தான் அதை பத்திரமா வச்சிருந்துருக்கணும். அது மற்றவங்க கையில் யாருக்கும் கொடுத்துருக்க கூடாது. இப்போ இவ்வளோ தெளிவாக பேசுற, அது தங்க நகை, அது ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? அது எங்க அம்மா உனக்கு ஆசாசையே எடுத்து கொடுத்தாங்க. இப்போ அவங்களுக்கு தொலைஞ்சிடுச்சுன்னு தெரிஞ்சா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
அத்தை, அது ஆமாம், உங்களுக்கு யாரு சொன்னாங்க அத்தை நகையை காணோன்னு? உங்கள் அம்மா தான் வந்து சொன்னா நகையை காணோன்னு. இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க? ஒருவேளை இது எங்கள் அம்மா வேலையாக இருக்குமோ? ஆனால் எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணுறாங்க? கடைசியாக கருத்தம்மா அம்மாட்ட தான் நகை கொடுத்தேன்னு சொன்னா, இப்போ அத்தையும் வந்து அம்மா தான் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த விஷயத்த நாங்கள் யார்கிட்டயும் சொல்லலை. இது எப்படி அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும்? சரி, எதுக்கு நம்ம குழப்பிக்கிட்டு இருக்கணும்? அம்மாவோட பேக் எடுத்து செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிட போகுது. ஆனால் இவங்க முன்னாடி எப்படி செக் பண்ணுறது? சரி, நாம் அழுங்காமல் அம்மாவோட பேக்கை பாத்ரூம்க்கு எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி பார்ப்போம். ஆமாம், அதான் சரி. அம்மாவா எடுத்திருக்காங்க? எதுக்காக அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியலையே. ஐயோ அத்தை, நம்ம இன்னொருக்க தேடி பார்த்தா என்ன? ஏன்னா இந்த நகை இங்கே கொண்டு வந்ததுக்கப்புறம் யாரும் வெளியாலாம் வரல. அநேகமாக இருந்தால் இங்கே தான் கண்டிப்பாக இருக்கணும். நான் தேடி பார்த்தேன், ஆனால் எங்கேயும் இல்லையே. கருத்து, நீ அவசரத்தில் நல்லா தேடி இருக்க மாட்ட. எதுக்கும் ஒருக்கா தேடி பார்ப்போம். கிடைக்கல அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? ஒரு நகையை பத்திரமா வச்சுக்க முடியல உன்னால. என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? அத்தை, நீங்க அங்க தேடி பாருங்க, நான் இந்த பக்கம் தேடி பார்க்கறேன். கருத்து, நகை இங்க இருக்குது பாரு. நகைய எங்க வச்சேன்னு கூட உனக்கு ஞாபகம் இருக்காதா கருத்தம்மா? என்ன இது? நான் உன்னை பொறுப்பான பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அத்தை, நீங்க எதுக்கு கருத்தம்மாவை திட்டுறீங்க? ஒரு பாட்டி வந்தாங்க, நகையெல்லாம் நல்லா இருக்குது எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. அவங்க அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கூட வந்தாங்கல்ல. எனக்கு அவங்க பேரெல்லாம் என்னன்னு தெரியல. அவங்க தான் இங்கே வச்சுட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வேணா எங்க அம்மாவை கேட்டு பாருங்களேன். ஏன்னா எங்க அம்மா ரொம்ப நல்லா பேசிட்டு இருந்தாங்க அந்த பாட்டி கிட்ட. சரி, நான் போய் செல்லமாவே கேட்டு பார்க்கறேன். அழாத கருத்தம்மா, எல்லாம் சரியாயிடும்.
அக்கா, எனக்கு Dress ரொம்ப குத்துது, நாம போய் மாத்திட்டு வந்துருவோமா?
சரி, அதுதான் கல்யாணம் முடிஞ்சதில்ல, போய் நம்ம மாற்றிட்டு வந்துடலாம்.
அக்கா, நாம எப்படி போக முடியும்? ரூமை தான் பூட்டி சாவிய பெரியம்மா எடுத்துட்டு போயிட்டாங்களே.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க.
சரிக்கா.
இங்க பாரு, இவ விழுந்து விழுந்து சிரிக்கிறா. எனக்கு இவனை பார்த்தா ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது. இங்க பாரு, நீ அவன் கூட சேர்ந்து சிரிக்காத, எனக்கு கோவம் கோவமா வருது. நீங்க இப்படியே சிரிச்சிட்டு இருங்க, நான் உள்ள போறேன். சரி, அவ போயிட்டா. நீ வா, உன்னை கூட்டிட்டு போய் அம்மாட்ட விட்டுட்டு வரேன், இல்லாட்டி திட்டுவாங்க.
என்னம்மா நீ நகையை எடுத்து வச்சிட்டேன்னு சொன்ன, கருத்தம்மா மேடையில போட்டுட்டு வந்து நிக்கிறா?
அதான் எனக்கு ஒன்றும் புரியலை, எப்படி அவ கைக்கு நகை போச்சு? நான் அதை என்னோட பேக்ல தானே வச்சிருந்தேன்.
அது எப்படிம்மா நீ பேக்ல வச்சிருந்தா உங்ககிட்ட வந்து கேட்காம இருப்பாங்களாக்கோ?
எனக்கு அதுதான் மர்மமா இருக்கு. யார் அதை எடுத்து கொடுத்துருப்பா? எனக்கு ஒன்றும் விளங்கலை.
எனக்கு விளங்குது, நீ ஏதோ தப்பு பண்ணிட்டு இங்க வந்து புலம்பிட்டு இருக்கேன்னு.
யாரடி இவ என்ன மட்டும் கோர்த்துடுற? நீ இதுல சம்மந்தப்பட்டிருக்கா தானே? மாட்டுனா ரெண்டு பேர் சேர்ந்து மாட்டுவோம். என்ன கவினா, அம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கிறியா? சரி, நீங்கெல்லாம் துணி மாத்திட்டீங்க போல, நானும் போய் மாத்திட்டு வந்துடுறேன். நான் இங்க இருக்கிறேங்க அண்ணு. நானும் துணி மாத்திட்டேன், நீங்களும் போய் மாத்திட்டு வாங்க. சரி பெரியம்மா. பெரியம்மா பெரியம்மா கொஞ்சம் வாங்கலே இங்க.
எதுக்குடி இவ சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கா?
அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு எப்படிக்கா தெரியும்?
கண்ணுங்களா, குறும்பு பண்ணாம போய் விளையாடுங்க. நம்ம சாயந்தரமா மண்டபத்துல இருந்து கிளம்பிக்கலாம், சரியா? சரி பெரியம்மா.
அம்மா, இனிமே கருத்த அத்தை நம்ம கூட தான் இருப்பாங்களா?
ஆமா.
அப்ப ஜாலி ஜாலி, எனக்கு இனிமே ஜாலி.
ஆட, இந்த பசங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம், கருத்தம்மா நம்ம வீட்டுக்கு வரதில்ல. அண்ணி, நகை கிடைச்சிருச்சா?
அம்மா அம்மா கொஞ்சம் இங்கே சீக்கிரம் வாங்களேன், சீக்கிரமா வாங்க.
யாரடி இவ, எதுக்கு வந்து என்னை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிற? இப்போதான் என்ன முத முறையாக பார்க்குறியாக்கு? நான் உங்கள் அம்மா, ஞாபகம் இருக்கா? எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கு, ஒரு விஷயம்தான் புரியலை. இரு வந்து சொல்கிறேன். இந்த சின்னவ என்னை ரொம்ப கேள்வி கேட்குறா. சொல்லுடி, என்னமோ பேசணுன்னு வந்து அமைதியாக உட்காந்துக்கிட்ட. எதுக்கும்மா கருத்தம்மா நகை எடுத்த?